கிட்ஸ் கிச்சன் வேர்ல்டுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான வித்தியாசமான ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது, ஆனால் ரொம்ப சூப்பரான ரெசிபி, டிஃப்ரெண்ட்டான ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரே ஒரு பனங்கிழங்கு எடுத்துக்கோங்க. மேலே உள்ள தோலை எல்லாத்தையுமே நீக்கிட்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். நான் ஏன் ரெண்டாக கட் பண்ணுறேன்னா, அப்போனா தான் நான் வச்சுருக்கிற குக்கருக்குள்ளே அது உள்ளே போகும். அதனால தான் இப்போ குக்கரில் ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா 2 பூண்டு எடுத்து தோலோட தட்டி எடுத்துக்கோங்க, உரல்ல போட்டு. தட்டின பூண்டை இப்போ கிழங்கோட சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கிழங்கு வேகிறதுக்கு தண்ணி ஆட் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு கிழங்க வேக வச்சிடலாம். குக்கரை மூடிடுங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பாதி தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காவை வெட்டிட்டு இப்போ தேங்காவை நம்ம துருவ போகிறோம். ஸோ முதல்ல தேங்காவை வெட்டி எடுத்துடலாம். வெட்டின தேங்காவை இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இப்போ கிழங்குல மேலே இருக்கிற அந்த நாரை கட் பண்ணி எடுத்துடலாம். நார் எடுத்ததுக்கு அப்புறமா ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு உள்ள குச்சி மாதிரி இருக்கிறத நம்ம எடுத்துடலாம். இப்போ தேங்காய் துருவுன மாதிரி கிழங்கையும் துருவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கிழங்கு துருவி எடுத்துக்கலாம். அழகாக துருவிருச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ துருவின கிழங்க ஒரு போலுக்கு நம்ம மாற்றிடலாம்.
அதுக்கப்புறமா நம்ம துருவி வச்சிருக்கிற தேங்காய் பூவை ஆட் பண்ணிடலாம். இதுக்கு மேலே சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணுங்கிற அளவு நீங்கள் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை ஆட் பண்ணிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் ஈவனாக. இந்த மாதிரி சூப்பராக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா எடுத்து சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.